இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கறவை மாடுகளில் இளங்குரு மாற்றல் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு மற்றும் செயல்முறைகள் குறித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கால்நடை மருத்துவ கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை சிகிச்சையியல் வளாகத்துறையின் இணை பேராசிரியர் டாக்டர் டி ரீனா அவர்கள் தரும் தகவல்கள்.
இனப்பெருக்க தொழில்நுட்பத்தில் கருமாற்றல் தொழில்நுட்பம்ங்கிறது தற்போதைய காலகட்டத்தில் அதிக பயன் தரக்கூடிய மற்றும் முக்கிய தொழில்நுட்பமாகும். இந்த தொழில்நுட்பத்தில் நம்ம நல்ல தரமான கறவை மாடுகளை தேர்ந்தெடுத்து அவற்றை வந்து ஹார்மோன் ஊசி மூலமாக அதிக கருமுட்டைகளை தூண்டி அவற்றை நல்ல காளைகளிலிருந்து பெறப்பட்ட விந்துவை கொண்டு கருவுறுதல் செஞ்சு அந்த கருக்களை எடுத்து சாதாரண மாட்டின் கர்ப்பப்பையில் வளர்த்து அதிலிருந்து அதிக எண்ணிக்கையிலான கன்றுகளை பெறுறதே இந்த கருமாற்ற தொழில்நுட்பத்தின் தொழில்நுட்பமாகும். இந்த தொழில்நுட்பத்தில் உள்ள சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தோன்னா, இதில் யூஸ் பண்ணுற நம்ம கறவை மாடாகட்டும் அதனோட விந்துவை எடுக்கிற காளை மாட்டுக்கோட பண்புகள் வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால அதிலிருந்து கிடைக்கக்கூடிய கன்றுகளும் அதிக தரம் வாய்ந்ததாகவும் அதிக உற்பத்தி திறன் கொண்டதாகவும் இருக்கும். இவற்றை நாம் எங்கே அதிகமாக பயன்படுத்துகிறோம்னா, செயற்கை முறை கருவூட்டலோட கம்பேர் பண்ணும்போது இந்த தொழில்நுட்பத்தில் வந்து நம்ம குறைந்த இடைவெளியில் அதிக தரம் வாய்ந்த கன்றுகளை அதிக எண்ணிக்கையில் பெற முடியும். அதாவது நம்மக்கிட்ட ஒரு கறவை மாடு இருக்குது, அதனோட நல்ல பால் கறக்கக்கூடிய கறவை மாடு இருக்குன்னா அதனோட வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 கன்று கிடைக்கும். ஆனால் இதே இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் போது ஒரு வருடத்தில் அதிகபட்சமாக 30-40 கன்றுகளும் சராசரியாக ஒரு வருஷத்தில் 10லேருந்து 15 கன்றுகளும் கிடைக்கும். மேலும் இந்த தொழில்நுட்பத்தை வந்து நம்ம நாட்டு மாட்டில் உற்பத்தி திறனை அதிகரிக்க பயன்படுத்தி நம்ம அதிக எண்ணிக்கையிலான நல்ல பால் கறக்கக்கூடிய நாட்டு மாடுகளை நம்ம உற்பத்தி செய்ய முடியும். மேலும் இதில் கிடைக்கிற கன்றுகளை வந்து கருக்களை வந்து நாம் உறைநிலையில் பதப்படுத்தி நம்மளுக்கு எப்போ வேணுமோ அந்த நேரத்தில் நாம் சாதாரண மாட்டின் கர்ப்பப்பையில் வளர்த்து அதிக கன்றுகளை பெற முடியும். இது எந்த நேரத்தில் இது பயன்படும்னா, வெயில் காலத்தில். நம்ம சாதாரணமாக பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் வந்து செயற்கை முறை கருவூட்டல் பயன்படும் போது அது சினைப்பிடிக்கிற தன்மை வந்து மிக கம்மியாக இருக்கும். ஆனால் இதே இந்த கரு, ஏன்னா அந்த வெயில் காலங்களில் வந்து முதல் நிலையில் அந்த கருக்கள் வளர்க்கிற தன்மை வந்து அஃபெக்ட் ஆகும். ஆனால் அதே நம்ம இந்த வளர்ந்த கருமாற்றல் செய்யும்போது சினைப்பிடிக்கிற தன்மை வந்து மிக அதிகமாக இருக்கும். அதே நம்மக்கிட்ட பால் கொடுக்குற மாடாக இருக்குது, ஆனால் அது வந்து அந்த சினைக்காலத்தில் வந்து நல்லா கருவை தாங்கி கருவை கன்று ஈன முடியாத நிலையில் இருக்கிற மாடுகளில் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கருக்களை மட்டும் அதிலேருந்து எடுத்து சாதாரண மாட்டில் வந்து கரு வளர்த்து நம்ம கன்றுகளை பெற முடியும். இதுதான் நம்ம இதனோட பயன்பாடுகள். இப்போ நம்ம வந்து அதை எப்படி செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இந்த கருமாற்ற தொழில்நுட்பத்தில் முதல்ல நம்ம கருவை தரக்கூடிய, அதாவது டோனர் அனிமல்னு சொல்கிற அனிமலை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கணும். அதே நேரத்தில் வந்து அந்த கருவை தாங்கி கன்று கன்று ஈனக்கூடிய ரெசிபியன்ட்டுன்னு சொல்லக்கூடிய செவிலித்தாய், அதுவும் ஒரே நேரத்தில் நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். இப்போ ஒரு கறவை மாடு கருக்களை எடுக்கிற மாடை நம்ம தேர்வு செஞ்சோம்னா கூட 3லேருந்து 5 செவிலித்தாயும் தேர்வு செஞ்சுக்கணும். தேர்வு செய்யும்போது நம்ம கருவை எடுக்கக்கூடிய மாடுகளை தேர்வு செய்யும்போது என்ன கவனிக்கணும்னா, அது வந்து நல்ல தரம் உயர்ந்ததாக, அதாவது அதிக பால் தரக்கூடிய மாடாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தோட இனப்பெருக்க உறுப்புகளெல்லாம் நார்மலாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு நாம் தேர்வு செய்யணும். அது ஒரு கன்றாவது ஈன்று இருக்கணும். அதே கன்று ஈன்று 60க்கு மேலே ஆயிருக்கிற மாதிரி இருக்கணும். அதே நேரத்தில் அது 5 கண்ணுக்கு ஈனாமலையும் அதே மாதிரி 8 வயசுக்கு மிகாமலும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த கருவை எடுக்கிற மாட்டில் வந்து நம்ம கிடாரிகளை வந்து தேர்வு செய்கிறது தவிர்த்துடணும். மேலும் எந்த நோய் தொற்றும் இல்லாத மாடாக நம்ம தேர்வு செய்யணும். அடுத்தது வந்து செவிலித்தாய், அதாவது கருவை பெற்று கன்றுகளை ஈனும் மாடுகள் எப்படி தேர்வு செய்யணும்னு பார்த்தோம்னா, அதில் வந்து கருக்களை தாங்கக்கூடிய தன்மை, அதாவது நல்ல இனப்பெருக்க உறுப்புகள் ஆரோக்கியமாகவும் அதே மாதிரி 21 நாளைக்கு ஒரு வாட்டி சினைப்பருவ சுழற்சி இருக்கிற மாடுகளாக நம்ம தேர்வு செஞ்சுக்கிட்டா போதும். இது எந்த இனமாக இருந்தாலும் சரி, கிடாரி மாடு, கண்டு ஈன்ற மாடாக இருந்தாலும் நம்ம தேர்வு செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம 2 மாடுகள் தேர்வு செஞ்சிட்டோம். அடுத்தது என்ன பண்ணணும்னா, இந்த 2 மாடுகளுடைய சினைப்பருவ சுழற்சி வந்து ஒருங்கிணைக்கணும். ஏன்னா நம்ம கருவை பெறக்கூடிய மாடை வந்து 7வது நாள் கருவை தான் எடுக்க போகிறோம். அதை எடுத்துட்டு இந்த செவிலித்தாய் வயிற்றில் கருப்பையில் வளர்க்கும் போது அந்த கருப்பையின் சூழலானது இந்த கருவை தாங்கி வளர்க்கக்கூடிய தன்மையுள்ளதாக இருக்கணும். அதனால் ரெண்டுவோட சினைப்பருவ சுழற்சியும் நம்ம ஒருங்கிணைக்கணும். இந்த இப்போ அப்படி பண்ணாமல் இருந்தால் என்ன ஆகும்னா, இப்போ 12 மணி நேரம் வித்தியாசம் இருந்தால் ஒன்றும் அந்தளவுக்கு சினையை வந்து அஃபெக்ட் பண்ணாது. ஆனால் அதே 12 மணி நேரத்துக்கு அதிகமாகி 36 மணி நேரம் அந்த மாதிரி ஆன கருக்களை மாற்றி வைக்கும்போது என்ன ஆகும்னா சினை பிடிக்கிற தன்மை வந்து குறைஞ்சிடும். ஒருங்கிணைக்கிறதுக்காக நம்ம என்ன உபயோகிக்கிறோம்னா சிஐடிஆருங்கிற சாதனமும், அதாவது ப்ரொஜெஸ்ட்ரான் டிவைஸும், அதே மாதிரி வந்து ப்ரொஸ்டாகிளாண்டின் என்ற இன்ஜெக்ஷனும் இதுக்கு உபயோகிக்கிறோம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிஐடிஆருங்கிற சாதனத்தை வந்து யோனியின் உள்ளே வச்சுட்டு 2 மாட்டுலேயும், அதாவது கருவை பெறக்கூடிய மாடு அதே மாதிரி செவிலித்தாயின் மாடு ரெண்டுத்துலேயும் உள்ளே வச்சுட்டு அது வந்து 7 நாளுக்குள்ளேயும் வச்சுட்டு 7வது நாள் அதை எடுக்கிறோம். அதில் வந்து 6வது நாள் என்ன பண்ணுறோன்னா இந்த ப்ரொஸ்டாகிளாண்டின் இந்த இன்ஜெக்ஷன் கொடுக்குறோம். இந்த ப்ரொஸ்டாகிளாண்டின் கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா 2வது நாள் 3வது நாளில் வந்து மாடு வந்து சினைப்பருவத்துக்கான அறிகுறிகள் காமிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து ரெண்டுத்தினோட சினைப்பருவ சுழற்சியும் ஒருங்கிணைச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னா கருவை தரக்கூடிய மாட்டில் இருக்கிற கருமுட்டைகள் உற்பத்தியை தூண்டணும். இதுக்காக வந்து எஃப்எஸ்ஹெச்ங்கிற ஃபாலிகுலர் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் இன்ஜெக்ஷனை வந்து சதை வழியாக 4 நாட்களுக்கு கொடுக்கணும். அதாவது காலை மாலை 12 மணி நேர இடைவெளியில் 4 நாட்களுக்கு அதனோட அளவை குறைச்சிக்கிட்டே வந்து 4 நாளுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது இந்த பகுதியானது இந்த சினைமாற்ற தொழில்நுட்பத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏன்னா எத்தனை கருமுட்டைகள் வந்து தூண்டுறோமோ அந்த அளவுக்கு கருக்கள் உருவாகும். ஆனால் இந்த தூண்டுதல் வந்து ஒவ்வொரு மாட்டுக்கும் வேறு மாதிரி இருக்கும். நம்ம ஒரே அளவு ஹார்மோன் இன்ஜெக்ஷன் கொடுத்தாலும் ஒரு மாட்டில் பார்த்திங்கன்னா 30-40 கருக்கள் கூட வரும், சில மாட்டில் 3-4 வரும், சில மாட்டில் ரெஸ்பாண்டே ஆகாது, ஒரு கரு கூட நம்மளால் எடுக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணங்களாக அமையுதுன்னா அந்த பசுமாட்டினோட வயது, இனம், கன்று ஈன்ற பின் எத்தனாவது நாளில் நம்ம அதுக்கு யூஸ் பண்ணுறோம், அதே மாதிரி பருவ சுழற்சியில் எத்தனை நாள் நாம் இந்த இன்ஜெக்ஷன் கொடுக்குறோம், சீதோஷண நிலை, அதே மாதிரி உபயோகிக்கிற ஹார்மோனின் வகை, அளவு, இதெல்லாம் தான் இந்த முக்கிய காரணிகளாக அமைகின்றன. அதுக்கடுத்து இப்போ வந்து கருமுட்டை வளர்ச்சியை தூண்டிட்டோம். அதுக்கடுத்தது என்ன பண்ணணும்னா இந்த இன்ஜெக்ஷன் கொடுத்து ரெண்டாவது நாள், அதாவது ப்ரோஸ்டாக்லாண்டின் கொடுத்துருக்கோம். ப்ரோஸ்டாக்லாண்டின் கொடுத்து 48 மணி நேரம் 54 மணி நேரத்துக்குள்ளே, அதாவது ரெண்டாவது மூணாவது நாளில் வந்து மாடு வந்து சினைப்பருவ அறிகுறிகள் காமிக்க ஆரம்பிக்கணும். இந்த சினைப்பருவ அறிகுறி காமிச்ச உடனே நம்ம செயற்கை முறை கருவூட்டல் செய்யணும். செயற்கை முறை கருவூட்டல் செய்யும்போது இங்கே என்ன கவனிக்கணும்னா அதிக எண்ணிக்கையிலான கருமுட்டைகள் வெளியில் வர்றதுனால 3 முறை, மாலை, அடுத்த நாள் காலை, அடுத்த நாள் சாயந்தரம் 3 முறை வந்து 2 விந்து குச்சிகளை கொண்டு நாம் கருவூட்டல் செய்யணும். இப்போ செயற்கை முறை கருவூட்டல் செஞ்சிட்டோம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவோம்னா ஏழாவது நாள் செயற்கை முறை கருவூட்டல் செஞ்ச ஏழாவது நாள் நாம் கருக்களை வந்து சேகரிக்கணும். இதுக்கு என்ன பண்ணுவோம்னா டிபிபிஎஸ் என்ற திரவ கரைசல் வந்து இதுக்கு உபயோகிக்கிறோம். இந்த திரவ கரைசலை வந்து மாட்டின் கருப்பையில், அதை கரு கொம்பிலிருந்து, கருக்கொம்பில் தான் அந்த கருக்கள் இருக்கும். அவற்றை அதுக்காக என்ன பண்ணுறோன்னா ஃபோலிஸ் கத்தீட்டருங்கிற நீர் வெளியேற்றும் குழாயை வந்து உள்ளே செலுத்துகிறோம். ஏதாவது ஒரு கொம்பில் ஃபஸ்ட்டு அதை செலுத்தி அதை அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். அதனோட நுனியில் பார்த்தீங்கன்னா ஒரு பலூன் மாதிரி இருக்கும். அது பலூனை விரிவடைய செஞ்சிட்டோம்னா அந்த இடத்துல அது அப்படியே ஃபிக்ஸ் ஆகிருக்கும். இந்த ஃபோலிஸ் கத்தீட்டர் இருந்த அந்த குழாய் வந்து என்ன பண்ணுறோம், இன்னொரு ஒயிட் டியூபுங்கிற இன்னொரு குழாயோட இணைக்கிறோம். அந்த ஒயிட் டியூப்பில் என்ன ஆகும்னா ஒன்று திரவம் உள்ளே செல்லும் வழி இருக்கும், இன்னொன்று அந்த திரவத்தை உள்ளேருந்து வெளியேற்ற வழி இருக்கும். அந்த உள்ளே செல்கிற வழியாக அந்த திரவ கரைசல் டிபிபிஎஸ் சேஷட்டை வந்து இணைக்கணும். அதை இணைச்சிட்டு ஒவ்வொரு வாட்டியும் 50 ml 100 ml வரைக்கும் உள்ளே செலுத்தி அந்த கருக்கொம்பை வந்து நல்லா மசாஜ் செஞ்சுட்ட பின்னாடி அந்த திரவத்தை வந்து வெளியேற்றி அதை வந்து எம்பிரியோ ஃபில்டருங்கிற அந்த கருவை வடிகட்டுற ஒரு உபகரணம் இருக்கும், அது வழியாக ஃபில்டர் ஆகிக்கும். மீதி இருக்கிற திரவத்தை வந்து நம்ம வெளியேற்றிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கருக்கொம்புலையும் 4-5 வாட்டி பண்ணிடணும். அதே மாதிரி 2 கருக்கொம்புலையும் பண்ணிடணும். ஒரு லிட்டர் அந்த திரவ கரைசல் டிபிபிஎஸ் மீடியா எடுத்துக்கிட்டோன்னா அது 2 கருக்கொம்புக்கும் உபயோகப்படுத்திக்கணும். இது முடிஞ்ச பின்னாடி அந்த எம்ப்ரியோ ஃபில்டருங்கிற அந்த டிவைஸை எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம ஸ்டீரியோசூம்ங்கிற மைக்ரோஸ்கோப் வழியாக அந்த இருக்கிற மீடியா ஒரு பெட்ரி டிஷ்ஷில் ஊற்றிட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு அதில் இருக்கிற எம்ப்ரியோவை மட்டும் தனியாக பிரித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்படி எம்ப்ரியோ சேகரித்த எம்ப்ரியோ கருக்களை என்ன பண்ணணும்னா தரம் பிரிக்கணும். இப்போ தரம் பிரிக்கிறது எதை பொறுத்து தரம் பிரிப்போம்னா அதனோட மார்ஃபாலஜி என்று சொல்லக்கூடிய அதனோட கட்டமைப்பு, அதனோட உருவம் மற்றும் அந்த கருவுக்கான வளர்ச்சி. 7வது நாள் கருவுன்னா எப்படி இருக்கணும்னா முருளா அல்லது பிளாஸ்டோசிஸ்ட்டுங்கிற ஸ்டேஜில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதன் உருவத்தில் பார்க்கும்போது அந்த கருச்செல்கள் எதுவும் சிதறாமல் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். அப்படி பார்த்துட்டு தரம் 1, 2, 3, 4ன்னு பிரிக்கணும். அதில் தரம் 1, 2 திரவத்தை 2 கருக்களை மட்டும் நாம் எடுத்து நம்ம கருமாற்றலுக்கு வந்து உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ எடுத்த கருக்களை என்ன பண்ணுறோம்னா அதுக்கான உபகரணம் தனியாக இருக்கும். சென ஊசி போடுற மாதிரி தான் இதுக்கும். அந்த கரு அந்த குச்சியில், ஸ்ட்ரான்னு சொல்லக்கூடிய குச்சியில் வந்து ஒரு கருவை மட்டும் எடுத்துட்டு செவிலித்தாயின் கருப்பையில் கொம்பில் வைக்கிறோம். அதாவது கொம்பில் வந்து இவற்றை வந்து வச்சிடணும். எந்த கொம்பில் வைக்கிறோன்னா அந்த சூலகத்துலேருந்து கருமுட்டை எந்த பக்கம் வெளியில் வந்திருக்கோ அந்த இடத்துல கார்பஸ் லூட்டியோங்கிற அந்த மஞ்சள் கட்டி உருவாகியிருக்கோ அந்த பக்கத்தில் வந்து அந்த கருவை நம்ம வச்சிடணும். இப்படி வச்சுட்டு பின்னாடி 60 நாள் கழித்து வந்து நாம் வந்து செனை இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கலாம். கரு சேகரித்த பின்னாடி அந்த மாட்டுக்கு என்ன பண்ணணும்னா ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் கொடுக்கணும். அதே மாதிரி ஏதாவது 1, 2 கருக்கள் தங்கி இருந்ததுன்னா அது வளர்ச்சி ஆகாமல் இருக்கிறது வந்து புரோஸ்டாகிளாண்டின் என்ற இன்ஜெக்ஷனும் நம்ம கொடுத்துடணும். இப்போ நம்ம வந்து செவிலித்தாய் ஒரு மாட்டுக்கு 4-5 தான் வந்து தேர்ந்தெடுத்திருப்போம். மீதி இருக்கிற கருக்களை என்ன பண்ணோம்னா உரைநிலையில் வந்து பதப்படுத்துகிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, அதாவது கிரியோ ப்ரிசர்வேஷன் ஆஃப் எம்ப்ரியோஸுங்கிற டெக்னிக்கை பயன்படுத்தி நம்ம மீதி இருக்கிற கருக்களை எல்லாம் வந்து சேகரித்து வச்சுட்டு நம்ம தேவைப்படும் போது அவற்றை உபயோகப்படுத்திக்கலாம். இந்த கருமாற்றல் தொழில்நுட்பத்தின் செயல்முறைகள் பற்றி நம்ம விரிவாக பார்த்தோம். ஆனால் இவற்றை நடைமுறையில் படுத்துறதுக்கான தடையாக இருக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா இந்த தொழில்நுட்பம் தெரிஞ்ச நபர்கள் வந்து மிக கம்மியாக இருக்கிறதும், அதே மாதிரி இதுக்கான செலவுகள் அதிகம். ஹார்மோன் இன்ஜெக்ஷன் ஆகட்டும், அதுக்கு உபயோகிக்கிற உபகரணங்கள் எல்லாமே காஸ்ட்லியாக இருக்கிறதுனால நம்ம நடைமுறையில் பயன்படுத்துறது கொஞ்சம் தடையாக இருக்குது. வரும் காலங்களில் நம்ம விவசாயிகள் இந்த கருமாற்றல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நல்ல தரமான கன்றுகளை பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் டி ரீனா அவர்களை 08610148534 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.